Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். நாம் இன்றைக்கி என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் பெருநாள். அதனால் இன்றைக்கி வந்து நாம் வந்து மூன்றரை மணி மத்தியானம் மூன்றரை மணிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய வேலைகளெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து மஹரீபுக்கு அப்புறம் எடுத்த வீடு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் பெருநாள் நாம் வந்து பிரியாணி செய்ய போகிறோம். அதனால் வந்து பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு மசாலா ரெடி பண்ண போகிறேங்க. ஐம்பது கிராம் பார்த்திங்கன்னா கிராம்பு எடுத்திருக்கேன். அதாவது மூணு பொருள் நம்மளுக்கு தேவைப்படும். பாய் வீட்டு பிரியாணிக்கு வந்து மூணு பொருள் தேவைப்படுங்க. அதாவது ஐம்பது கிராம் வந்து கிராம்பு எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் பார்த்திங்க அப்படின்னா ஏலக்காய் எடுத்திருக்கேன். நூறு கிராம் பார்த்திங்க அப்படின்னா வந்து பட்டை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சுருள் பட்டை வாங்கிக்கோங்க. இது வந்து நான் நூறு கிராம் எடுத்திருக்கேன். கரெக்டான அளவு இதுதான். இந்த மூணு பொருளை வச்சு நாம் வந்து பிரியாணி பொருள் வந்து பிரியாணி பொடி வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். நூறு கிராம் பார்த்திங்க அப்படின்னா சுருள் பட்டை, ஐம்பது கிராம் கிராம்பு, ஐம்பது கிராம் ஏலக்காய். இந்த மூணு பொருளையும் பார்த்திங்கன்னா நல்லா உங்கள் ஊரில் வெயில் அடிச்சிச்சின்னா நல்லா வெயிலில் காய வைங்க. இது வந்து நல்லா வெயில் டைம் தான். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல ஒரு பாத்திரத்தை நல்ல ஒரு சட்டியை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அந்த மூணு பொருளையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா சேர்த்து தட்டிடுங்க. கொஞ்சமாக அது வந்து நல்லா ஹீட் ஆகிற வரைக்கும் கொஞ்சமாக வறுபடுங்க வறுக்கணும். அதை வந்து அந்த பட்டைகளை வந்து அந்த அப்படியே போடாமல் அதில் வந்து குட்டி குட்டியாக க அதாவது உடச்சி அந்த மாதிரி கையை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அது வந்து குட்டி குட்டியாக வந்து உடைய ஆரம்பிச்சிடும். உடச்சி நீங்கள் போட்டால் தான் வந்து அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வறுபடும். இதை வந்து இந்த மாதிரி நல்லா உடச்சி போட்டுட்டு அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதாவது ரொம்ப கருகவே விட்டுறக்கூடாது, அதாவது ஹீட் இல்லாமலும் எடுத்துடக்கூடாது. ஒரு அளவுக்கு வந்து கை பொறுக்கிற அளவுக்கு வந்து ஹீட் இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா மசாலா வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இது வந்து நாம் வந்து அப்பப்போ செஞ்சிட்ருக்க முடியாது. அதனால் வந்து கொஞ்சமாக அதிகமாகவே செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போ பிரியாணி போடும்போதும் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகுங்க. இந்த வீடியோ தனியாக வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்லா வறுபட்டு எடுத்து வ எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு நல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து எந்த ஒரு தண்ணி எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து மிக்சி ஜாருக்கு வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நீங்கள் வந்து திரித்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பிரியாணி மசாலா ரெடி ஆயிருங்க. இந்த மசாலா தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் எப்போவுமே பிரியாணிக்கு வந்து யூஸ் பண்ணுறது. காரத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கிறது உண்டு. மிளகாய் பொடி சேர்த்துட்டு இதை வந்து நீங்கள் வந்து ஒரு கிலோ பிரியாணி போடுறீங்க அப்படின்னா ஒன்றரை டேபிள் டீஸ்பூன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதுக்கு சரியான அளவாக இருக்கும். நீங்கள் வந்து இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்க நீங்கள் போடுற பிரியாணி பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ மணமாக இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ வந்து இதை வந்து ஒரு கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படி நான் எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா நான் எப்போ பிரியாணி போடுறேனோ அதை வந்து ஓப்பன் பண்ணாலுமே அது வந்து அப்படி தான் இருக்கும். அதில் வந்து எந்த நிறம் மணம் எதுவுமே வந்து அதாவது கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வறுத்து வந்து சேர்த்துருக்கோம், அதனால் வந்து கெட்டு போகாது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து இதை வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நாளைக்கு இன்ஷால்லா பெருநாள் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து ஒரு நாள் முந்தியே வந்து நான் வந்து இதை ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டாங்க. நான் வந்து சரியாக மூன்றரை மணிலேருந்து ஆரம்பித்தேன். மூன்றரை மணிலேருந்து நான் வந்து மாவு வீட்டில் வந்து நாளைக்கு இன்ஷால்லா பெருநாள் அப்படின்றனால நாங்கள் தோசை கறி அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சாப்பிட்றது உண்டு. எப்போவுமே பெருநாளில் அதுதாங்க ஸ்பெஷல். அதனால் வந்து நான் வந்து மூன்றரை மணிக்கே வந்து மாவு எல்லாம் ஆட்டி ரெடி பண்ணி வச்சுட்டு அதோட இந்த ப்ரிப்ரேஷனையும் பண்ணி வச்சுட்டோங்க. இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா வாசனை எதுவுமே மாறாமல் உங்களுக்கு எப்போவுமே யூஸ் ஆகுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு பெருநாள்ன்றதுனால இன்றைக்கி நைட்டு ஏதாவது இவ்வளோ நாளாக நம்ம நோம்பு பிடிச்சிட்டோம், அதனால் வந்து ஏதாவது ஸ்பெஷலாக சாப்பிடணும் அப்படின்ட்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி விட்டாச்சுங்க. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எல்லோரும் வாங்கி சாப்பிட்டுட்டு அது பார்த்தீங்க அப்படின்னா சில்லி சில்லி சாஸ் கொடுத்துருந்தாங்க, டொமேட்டோ சாஸ் கொடுத்துருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய ஒர்க்கை ஆரம்பிச்சாச்சுங்க. டேங்க் வந்து கரைச்சி வச்சுருவோம். ஏன்னா இன்ஷால்லா நாளைக்கு வந்து பெருநாள் அப்படிங்கிறதுனால எல்லோரும் தொழுதுட்டு நம்ம வீடு வீடாக வந்து எல்லோரும் நம்ம வீட்டுக்கு நம்மளுடைய ரிலேஷன் எல்லோரும் வருவாங்க, அதாவது சலாம் கொடுக்க வருவாங்க. அதுக்காக நம்ம வந்து ஆல்ரெடி முதல்ல வந்து ஜூஸ் எல்லாம் கரைச்சி வச்சுறது. நான் வந்து ஒரு கப் மேங்கோ டேங்குக்கு ஒரு கப் வந்து ஆரஞ்சு டேங்க் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஒன்றரை லிட்டர் வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு கப் வந்து ஆரஞ்சு டேங்க் யூஸ் பண்ணியிருக்கேன், ஒரு கப் வந்து மேங்கோ டேங்க் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க ஒன்றரை லிட்டருக்கு. நான் வந்து அதை வந்து ஒரு ஒரு பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதையும் வந்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா இன்ஷால்லா நாளைக்கு எல்லோரும் வர்றவங்களுக்கு வந்து ஒவ்வொரு கப்பில் வந்து கொடுக்குறதுக்கு சரியாக இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலே எங்களுக்கு வந்து ஏழரை மணிக்கெல்லாம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக வந்து தொழுகை வச்சுருக்காங்க. பெருநாள் தொழுகைன்னு ரெண்டரை காய் தொழுகிறதுக்காக நாங்கள் வந்து காலையில் ஏழரை மணிக்கே நான் வந்து ரெடியாக வேண்டியதாக இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டே வந்து தேங்காவெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு அதை வந்து அரைச்சி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். நாளைக்கு ஒரு நாளுக்காக வந்து காலையிலே வந்து லேட் ஆயிரும் அப்படின்றதுக்காக கா அதாவது ஒரு நாள் நைட்டே முந்தின நாள் நைட்டே வந்து இந்த இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு நல்லா வந்து கழுவி சுத்தப்படுத்திட்டு வந்து கரெக்டாக தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா அரைச்சி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் வந்து தேங்காவும் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியாச்சுங்க. இது வந்து பால் ட்ரையில் தான் வைக்கணும். நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சோன்னா காலையில் வந்து கல்லாகிடும். அதனால் பால் ட்ரையில் இந்த மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போவுமே வந்து நாம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மாதிரியே அப்படி ஃப்ரெஷ்ஷாகவே வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பால் ட்ரையில் வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வந்து ரெடியாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மூன்றரை மணிக்கே மாவை ஆட்டிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அது ஃபுல்லாக வந்து மாவு வந்து ஃபுல்லாக வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த அடிக்கிற வெயிலுக்கு புளிச்சிடும். அதனால் ஒரு தனியாக ஒரு கண்டெய்னரில் பாதி மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு மீதி மாவை தான் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து மறுநாள் தோசை சுடுறதுக்காக எடுத்து வச்சுருப்போம். ஏன்னா அந்த வெயில் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மனுஷனே நொந்து போகிறான், மாவு நொந்துட்டு போயிடாதா, அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கறிக்கு காலையில் கோழிக்கறி வந்து கோழிக்கறி தோசைன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். கோழிக்கறிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் குட்டி அதாவது குட்டி வெங்காயம் தான் நல்லாயிருக்கும், சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து காலையில் உரிச்சிட்டு இருக்கிறதுக்கு டைம் இல்லை. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டே அதையும் நல்லா உரித்து எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு அதையுமே ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிடலாங்க. இதுதான் டெய்லி செய்வீங்களா அப்படின்லாம் கிடையாது. நான் வந்து பெருநாளுக்காக மட்டும்தான் நைட்டு வந்து இந்த ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வைக்கிறது. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ணிலாம் அவ்வளோலாம் சாப்பிட்றது இல்லை. ஏன்னா அது உடம்புக்கு கேடுன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதனால் நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம் சாப்பிட்றது இல்லைங்க. எந்த ஒரு நாள் மட்டும். ஏன்னா மறுநாள் காலையில் தொழுகைக்காக போகுவோம், ரெடியாகுவோம். இன்ஷால்லா நாளைக்கு வந்து பெருநாளில் எப்படி எப்படி செலிப்ரேட் பண்ணோன்றதை இன்ஷால்லா நாளைக்கு ஒரு vlog எடுத்து உங்களுக்கு போடலான்னு இருக்கேன். Wait and see. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிளகாயை அதே மாதிரி ஒவ்வொரு கண்டெய்னரில் போட்டு போட்டு வச்சுறேங்க. புதினா, மல்லி இலை அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி பாக்ஸில் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு இன்ஷால்லா பிரியாணி போடும் போது ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால் அந்த மாதிரி தனித்தனியாக கண்டெய்னரில் போட்டு வச்சாச்சுங்க. பாடா இவ்வளோ வேலையும் முடிஞ்சிருச்சு, இனியும் நம்ம முடியுமா? பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் ஃபுல்லாக சிங்கு ஃபுல்லாக பாத்திரங்கள் எல்லாம் கிடக்கு. அதை எல்லாத்தையும் கழுவி அதை அதை இடத்துல அரேஞ்ச் பண்ணிட்டு வச்சுட்டு பார்த்தா கிச்சன் ஃபுல்லாக தூசியாக இருக்குது, அழுக்காக இருக்குது. அதை எல்லாத்தையும் கழுவி எடுத்தால் தான் நம்மளுக்கு தூக்கமே வருங்க. அதனால் கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தோன்னா அடுப்பு கொஞ்சம் அழுக்காக இருந்தது. சரி அடுப்பையும் கழுவிடலான்னு பார்த்துட்டு அடுப்பை எல்லாத்தையுமே கழுவிட்டு நான் வந்து நாளைக்கு பெருநாள்னால் இன்றைக்கி வந்து எல்லா வேலையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் முடிச்சுட்டு தான் நான் வந்து தூங்குறதுக்கே போவேங்க. அப்போ தான் எனக்கு வந்து காலையில் வந்து ஒரு பெருநாளுக்குடைய ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து எனக்கு கிடைக்கும். அதனால் நைட்டு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுறது என்னோடய வேலை. எப்போவுமே நைட்டு வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் படுப்போம். அது பெருநாள் அப்படின்ற போது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுன்றது எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். அது எனக்கு என்னமோ வந்து அதெல்லாம் முடிக்கலை அப்படின்னா எனக்கு தூக்கமே வராது.
அதனால் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம் அப்படின்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா மணி டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஃபுல்லாக வந்து கிச்சன் மேடை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த மாதிரி நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணியாச்சுங்க. எப்போவுமே பாத்திரம்லாம் கழுவிட்டு சிங்கை வந்து எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா பாத்திரம் பூசுகிற மாதிரியே சிங்கையும் ஒரு தடவை நீங்கள் அப்படியே பூசி நீட்டாக வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கிச்சன் வந்து வெரி வெரி பெர்ஃபெக்டாக இருக்குங்க. இதை நீங்கள் எப்போவுமே நீங்கள் வந்து ரெகுலராக நான் வந்து ட்ரை பண்ணுறது உண்டு. ட்ரை ரெகுலராக வந்து இதை வந்து நான் ஃபாலோ பண்ணுறது உண்டு. நீங்களும் இது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டைனிங் ஹாலு, கிச்சன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டர்ட்டியாக இருந்தது. சரி அதையுமே க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாப்பு போட்டு தொடச்சி விட்டாச்சுங்க. எங்கள் வீடு பார்த்தீங்க அப்படின்னா ரயில் பெட்டி மாதிரி கோ குச்சி குச்சி மாதிரி நீளமாக போய்கிட்டே இருக்கும். அது வீட்டில் வந்து எல்லோரும் வந்து தூங்கிட்டாங்க. நான் மட்டும் தான் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால வந்து லேட் ஆயிடுச்சு. இப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா லெவல் ஓ கிளாக் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து ஃபுல்லாக வந்து இந்த க்ளீன் பண்ண முடியல. இது இன்ஷால்லா காலையில் வந்து அந்த மீதி பகுதியெல்லாம் தூத்துக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க, காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து டைனிங் ஹால் அண்ட் கிச்சன் இந்த ரெண்டையும் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நீட் பண்ணிவிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் மெயின் மேட்ரே இருக்குது. இன்ஷால்லா நாளைக்கு பெருநாள்ன்றதுனால எல்லாரோட ட்ரெஸ்ஸையும் அவங்கவுங்க பேக்கில் வந்து தனியாக அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எந்த ப்ராப்ளம் இல்லை. அப்படி இல்லைன்னா எல்லாரும் அதை எடுத்தாங்க இதை எடுத்தாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்கவுங்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பையில வந்து எடுத்து வைக்கிறது உண்டுங்க. பெருநாளுக்கு போட்டுடுறது ஒரு ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து பெருநாள் வந்து தொழுதுட்டு வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு ட்ரெஸ் போடுறது. அதனால் பெருநாளுக்கு வந்து ரெண்டு ட்ரெஸ் எப்படியுமே எடுத்துருவோம். இது வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு எடுத்தது. அவங்க வந்து இருபத்தேழாவது ராவு வந்து ஊரில் இல்லை, அவங்க வந்து பெங்களூரில் இருந்ததுனால வந்து இங்கே வந்து ட்ரெஸ்ஸு வந்து எதுவுமே போடலை. அதனால் அவங்க ட்ரெஸ் எல்லாமே அப்படி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அவங்க என்ன சூஸ் பண்ணி போடுவாங்களோ அதை போட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி பேக்கில் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாமே வந்து ஒரு பேக்கில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது வந்து என்னோடய சாரீ. சாரீக்கு வந்து இந்த மாதிரி நல்லா அட்ராக்டிவான கோல்டன் கலரில் ஸ்டோன் கொடுத்துருந்தாங்க.
அதில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ளவுஸோட பார்டர் வந்து பார்டரில் வந்து ப்ளவுஸோட கலர் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இது கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்ததுனால வந்து டிஃப்ரெண்ட் கலரில் தான் கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸ் வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த கலரில் கொடுத்துருக்காங்க. அதை வந்து பார்டர்லேயே வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதுதாங்க இதில் வந்து பாயிண்ட்டே. அதில் எதுவுமே ஸ்டோன் என்னதுனால எக்ஸ்ட்ரா ஸ்டோன் வச்சு அதையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ பாருங்கள், குழந்தைங்க ட்ரெஸ் எடுக்கும் போது தான் தெரியுது அந்த பேக்கே நிறைஞ்சிருக்கு. ஒரு கவுனே இவ்வளோ குண்டாக இருக்குதுங்க. இது வந்து என்னோடய சின்ன பொண்ணுக்கு.
இது எனக்கு.
இது வந்து ஒரு ஃப்ராகு. இந்த இது வந்து இது வந்து என்னோட பெரிய பொண்ணுக்கு. இது வந்து பெருநாள் தொழுகைக்காக போடுறது. பெருநாள் தொழுதுட்டு வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த புஸ் புஸ் கவுனெல்லாம் வந்து உடனே கழட்டிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்து அந்த மாதிரி ட்ரெஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் பெருநாள் தொழுதுட்டு வந்ததுக்கப்புறமா இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மெஹந்தி விட்டாச்சுங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.